நகரில் பத்தடி ஆழத்திற்கு திடீரென்று உள்வாங்கிய சாலை இதனால் நல்வாய்ப்பாக யாருக்கும் பாதிப்பு இல்லை அவசர கதியில் மண்ணை அள்ளி போட்டு மூடும் பணியில் நகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர் மயிலாடுதுறை நகரில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது பதினெட்டு ஆண்டுகளை கடந்த இந்த திட்டம் கட்டுமான பணிகளில் ஏற்பட்ட குறைபாடு மற்றும் போதிய பராமரிப்பு காரணமாக இதுவரை முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் சாலைகளில் பாதாள சாக்கடை உள்வாங்கி மிகப்பெரிய பள்ளங்கள் ஏற்பட்டு உள்ளன அவற்றை தற்காலிகமாக சீரமைத்தும் தொடர்ந்து பாதாள சாக்கடை உள்வாங்குவதும் மயிலாடுதுறையில் தொடர்கதையாகி வருகிறது இந்த நிலையில் மயிலாடுதுறை நகரில் மையப்பகுதியில் சேத்தங்குடி என்ற இடத்தில் மயிலாடுதுறை சிதம்பரம் பொதுமக்கள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை சம்பவம் அறிந்து அங்கு வந்த நகராட்சி ஊழியர்கள் அருகில் இருந்த மண்ணை பள்ளத்தில் கொட்டி மூடும் பணியில் ஈடுபட்டு உள்ளனர் கடந்த ஓராண்டாக சாலை பள்ளம் ஏற்படுவது நின்றிருந்த நிலையில் மீண்டும் உருவான சாலை பள்ளம் மக்களை வீதியில் ஆழ்த்தியுள்ளது